உரசி விட்டேன் சந்தனத்தை.
ஏய் அரிக்கே, கரமயத்துல கிரிக்கெட் வச்சிருக்காங்கடா, பையல பேட் வாங்கி கேக்குறாங்க.
அவங்க வேலை இல்லடா. ஏடா லாரி வர மாதிரி இருக்கு?
ஒரு லாரிடா, நம்ம ஊர் சொசைட்டிக்கு ஒரே போறாங்க இவ்வளோ இருக்கு.
ஏ பாம்பு, இந்த சுப்பிரமணிய பயலுக்கு பிரியங்கா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல என்ன வேலை?
என்னடா
அதானே என்ன வேலை?
பத்தாவது வரையும் இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சாவது வரையும் தான் இருக்கு. இவன் என்ன பண்றாங்க?
கரெக்ட் தான்.
காட்டு பிள்ளைக்கு மத்தியான சாப்பாடு கொண்டு போனா தப்பாடா?
கவுட்டு புள்ள மேல எங்க ஓடுற?
எங்கடா வர்றான்?
பாலா
எதுக்குடா ஓடுறான் அவன்?
இந்த பயவுல ஏன் இப்படி ஓடுது? கூட இந்த கழுசரையில நிக்குதுங்க. மரத்து மேல ஏறுறேன்.
இங்கே வருங்கடா, எப்படி பார்த்தாலும் இந்த மூட்டை ஐநூறுரூவாய்க்கு குறையாம விற்கும். இது நம்ம சின்ன செட்டு பேர் பேட்டு வாங்கி கேட்டாங்கன்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு ஒரு பேட்டு, என்ன நமக்கு ஒரு கோட்ரு.
பேட்டை கட் பண்றா, ஃபுல்லா வாங்கிடுவான்.
என்ன பெருசா கிழிச்சு விட்டேன்? லாரி போறப்போ ஒண்ணு தள்ளி விட்டா பின்னாடி எடுத்துட்டு வர மாட்டோமா? நல்ல சான்ஸ் போயிட்டு.
களவாணி பயலுகளா, சொசைட்டிக்கு போற உரத்தையா திருடுறிய? இந்தா போறே சொசைட்டிக்கு. உங்களை சந்தி சிரிக்கடிக்கல என் ஊரு ராஜமங்கலம்ல பஞ்சாயத்தும் இல்லடா. மாமன் சொன்னாலும் சரி, மச்சான் சொன்னாலும் சரி, சத்த நேரத்துக்குள்ள ஊரே கூட்ட போறேன்.
போய் போட்டு கொடுக்க போற.
பால் டாயில் குடிச்சு சாரிலா?
அத்தை நல்லா இருக்கா?
நானும் என் பொண்டாட்டி நல்லா இருக்கிறது இருக்கட்டும். அன்னைக்கு எப்படி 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 ரே ரே ரெட்டை கொட்டாச்சி, குச்சி மிட்டாய் வாங்கி தாரே தூங்க கொட்டாச்சியா? இப்ப எல்லா பையனையும் ஊரே காரி துப்ப போகுதுடா. டேய், காசுக்கெல்லாம் மயங்க மாட்டான்டா அந்த பஞ்சாயத்து.
அது இல்ல மாமா.
யோ
என்னது யோவா?
என்ன உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் சண்டையாம?
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் ஏன்டா சண்டை வருது?
பஞ்சாயத்து புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வருது ஜகஜண்டை, அதை பேசித்தானே தீர்த்துக்கிறேன்.
சண்டையே இல்லைங்கிறேன், சகசம்ங்கிற, அதை பேசி வேற தீர்த்துக்கலாம்.
நம்ம பஞ்சாயத்து பால் டால் குடிச்சிட்டானா?
என்னது?
ம் அப்படின்னு ஊரு பூரா போய் சொல்லிவிட்டு அப்படியே ஊர்ல நாலு பேரை கூப்பிட்டு பஞ்சாயத்து பால் டால் குடிச்சிட்டான், பஞ்சாயத்து விஷம் குடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கொண்டுட்டு போறதுக்கு ஓடி போய் ஒரு கார் எடுத்துட்டு வா.
எங்கடா அவ்வளவு அவசரமா ஓடுற?
தெரியாதாடா?
என்னடா
பஞ்சாயத்து பால் டால் குடிச்சிட்டான்டா.
அப்படியாடா? ஏ மணிகண்டே,
என்னடா
உனக்கு விஷயம் தெரியுமாடா?
என்னது?
நம்ம பஞ்சாயத்துல நம்ம பஞ்சாயத்துடா.
யாரு? ஆமா, நம்ம பஞ்சாயத்து
பால்டாயில குடிச்சு புட்டாடா.
அட சண்டால பயலே, நேத்து தானே பார்த்தேன், நல்லா தானே இருந்தேன்.
நான் இன்னைக்கு கூட நல்லா தான்டா இருக்கேன்.
அது யாருக்கு பஞ்சாயத்து தெரிய போகுது? டே பாம்பே,
நீங்க இங்க வாங்க செல்லம்.
கையெடுத்து கும்பிடுறேன், விட்டுருங்கடா.
அழுகாதீங்க செல்லம்.
தெரியாம சொல்லிட்டேன்டா, விட்டுருங்கடா.
வெளியவே ஊத்திருக்க, உள்ளே ஊத்துறா.
ஊத்துவோம்டா.
சின்ன பிள்ளைகளுக்கு சொட்டு மருந்து ஊத்துறா பிள்ளைல ஊத்துறீங்க. ஐயோ என்ன விட்டுருங்கடா, நான் புள்ள வெட்டிக்காரன்டா.
அழுகாதையா.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம்.
ம்,
இங்கே வெண்ணிலா வெண்ணிலான்னு ஒரு பிள்ளை நர்ஸா வேலை பார்த்துச்சுன்னா அது வந்திருக்கா?
அவ தான் வேலையை விட்டு நின்னுட்டாளே.
ஃபோன் நம்பர் கொடு. நீ எந்த ஊரு?
ம், நான் ஏனாதி.
நம்ம ஏனாதி.
ஐயோ, என் புருஷன் எங்க இருக்காரு? கண்ணில் காட்டுங்களே அப்பா. அந்த முனியப்ப சாமி தான்ப்பா என் புருஷனை உன் கண்ணில் காட்டியிருக்காரு.
உள்ள போய் பார்த்த.
நீ மாத்திரம் பார்க்கல, நான் புருஷன் செத்துருப்பாருப்பா.
அழுவாத, எல்லாம் என் கடமை. ஐயோ அழுகாதத்த, நீ அழுதின்னா என்னால் தாங்கிக்க முடியாது. பணம் தான் இல்லை, பணத்தை தவிர பாக்கியெல்லாம் பார்த்துக்கலாம் அத்தை.
எவ்வளவு காசு பரவாயில்லப்பா, என் புருஷனை காப்பாத்துப்பா. எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்லப்பா, என் புருஷனை காப்பாத்துப்பா.
ம் ம்.
எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்லப்பா, என் புருஷனை காப்பாத்துங்களேன்ப்பா.
எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்கிறே தவிர கையிலிருந்து காசு எடுக்க மாட்டேங்கிறியே.
என் புருஷனோட காசாப்பா முக்கியம். இந்தாப்பா.
குளுக்கோஸ் வாங்கத்தேன். ம், எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, உன் புருஷனை காப்பாற்றினா போதுன்ட்டு நீ நினைக்கிற. ஆனால் உன் புருஷன் உன் நடத்தையில சந்தேகப்பட்டு பால்டால குடிக்கிறேன். என்ன குடும்பம்டா. அதுக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம்.
ஏய், ஏன் நடந்து சந்தேகப்பட்டானா? எங்க அவன்?
அந்த பிள்ளைய மூஞ்சிய பார்த்தாலும் உனக்கு சாவறதுக்கு மனசு வருமா? அந்த சிரிக்கு தலையில ஆண்டை இப்படியா எழுதணும்?
ஏ தள்ளு, ஏன் நடத்துல சந்தேகப்பட்ட பாவி. ஏ கரம்பேத்து மாரியம்மாவோட கண்ணிலே அடி, என்ன பார்த்து சந்தேகப்பட்டுக்க சும்மா விட்டுருக்கியே. ஏய், நீ செத்து ஒழிடா, சாவுடா, சாவு. நீ செத்தா நான் அழ மாட்டேன்டா, நீ செத்து தொலைடா, பாடியில போடா. ஐயோ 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 ஐயோ, எல்லாம் என் தலை எழுத்து.
பிரசிடண்ட் மாமா, பிரசிடண்ட் மாமா, உங்க வார்டு மெம்பரை பாருங்க மாமா.
டமக்கரம் அரை லிட்டர் வீடு செப்பு கூட வாங்கி கொடுத்து ஜெயிக்க வச்சீங்க ஐயா. பாருங்க.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெத்து வச்சுக்கிட்டு பிளட்டி ராஸ்கல், பால் டாயிலா குடிக்கிற பால் டாயில. ம், வெக்கமா இல்ல உனக்கு?